வணக்கம். Mesham ராசிக்கான May 2024 மாத ராசிபலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்கள் தொழிலுக்கு சாதகமாக இருக்கும். 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி இந்த மாதம் முழுவதும் 11ஆம் வீட்டில் தங்கி உங்கள் நிலையை பலப்படுத்துகிறார். உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் மற்றும் உயர் அதிகாரிகள் செயல்பாடுகளின் முன்னேற்றத்தில் திருப்தி அடைவார்கள் மற்றும் நல்ல பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. பணியிடத்தில் ஆதிக்கம் அதிகரிக்கும். ஈகோ பிரச்சனைகளால் மற்றவர்களிடம் மோசமாக நடந்து கொள்ளாதீர்கள். திருப்திக்காக வேலையில் கவனம் செலுத்த வேண்டும். இது உங்களுக்கு பல நன்மைகளை வழங்கும். வியாபாரிகளுக்கும் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். ஏழாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் முதல் வீடான குரு மற்றும் சனி பகவான் பார்வை இருக்கும். வெளிநாட்டு விருப்பங்கள் மூலம் நிதி கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. இதனால் வியாபாரத்தில் முன்னேற்றம் உறுதி. மாதத்தின் இரண்டாம் பாதி உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த சாதகமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரியன் குரு மற்றும் சுக்கிரனுடன் சேர்ந்து மாத தொடக்கத்தில் முதல் வீட்டில் தங்குவார். மேலும் சனி 11ஆம் வீட்டில் இருந்து ஐந்தாம் வீட்டையும் குரு ஐந்தாம் வீட்டையும் பார்க்கிறார்கள். இதனால் ஜாதகக்காரர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் படிப்பில் கவனம் செலுத்த முடியும். திட்டங்களின் வெற்றியானது படிப்பை சரியான முறையில் தொடர வழிவகுக்கும். இதனால் ஜாதகக்காரர்களுக்கு பொருத்தமான விளைவுகளை வழங்கும். 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி 11ஆம் வீட்டில் அமர்ந்து குரு, சுக்கிரன், சூரியன் ஆகியோர் முதல் வீட்டில் தங்குவார்கள். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் முதல் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை ஏற்படும். ஆனால் நீங்கள் உங்கள் இயல்பில் கொஞ்சம் அகங்காரமாக மாறலாம் மற்றும் வெவ்வேறு குடும்ப உறுப்பினர்களை புண்படுத்தும் இது போன்ற விஷயங்களைச் சொல்லி முடிக்கலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரியன் சுக்கிரன் மற்றும் குருவுடன் சேர்ந்து ஏழாவது வீட்டை பார்ப்பார். காதல் விவகாரங்களுக்கும் உங்கள் காதல் துணையை திருமணம் செய்து கொள்வதில் வெற்றி பெறுவதற்கும் இது சிறந்த நேரமாக இருக்கும். காதல் திருமணம் நடக்க அதிக வாய்ப்புகள் இருக்கும். குரு மற்றும் செவ்வாய் கிரகத்தின் செல்வாக்கு மாத தொடக்கத்தில் திருமணத்திற்கு சாதகமான காலவரிசையை ஏற்படுத்தும். இதனால் உங்கள் துணையுடன் வாழ்க்கையில் இணக்கம் இருக்கும். முதல் வீட்டில் சுக்கிரன் இருப்பதால் துணையுடன் நெருக்கம் அதிகரித்து ஏழாம் வீட்டை பார்ப்பார். ஆனால் முதல் வீட்டில் சூரியன் இருப்பதால் அகங்காரத்தால் உங்கள் துணையிடம் கெட்ட வார்த்தைகளைச் சொல்லி அவர்களை கேவலப்படுத்தும். 12ஆம் வீட்டில் செவ்வாய், ராகு, புதன் இணைவதால் செலவுகள் எதிர்பாராத வகையில் உயரும். உங்கள் வாழ்க்கையில் புதிய நிதி சவால்கள் இருக்கலாம். ஆனால் சாதகமான அம்சம் என்னவென்றால் சனி மாதம் முழுவதும் 11ஆம் வீட்டில் தங்கி நிதி திட்டங்களை வலுப்படுத்துகிறார்.
ஜாதகக்காரர்கள் புதிய பண ஆதாரங்களை பெறலாம் மற்றும் பணத்தை தக்கவைக்க ஒரு உறுதியான வழியை காணலாம். உங்கள் வியாபாரத்தில் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். உங்கள் ஜாதகத்தின் அதிபதியான செவ்வாய் 12ஆம் வீட்டில் ராகுவுடன் சேர்ந்து நிற்பதால் பல்வேறு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும். மேலும் செவ்வாய் ராகுவின் அங்காரக தசா பிரச்சனைகள் எழுவதை உறுதி செய்யும். மேலும் அதனுடன் புதனின் இருப்பு தோல் பிரச்சனைகள், கண் பிரச்சனைகள் மற்றும் பல்வேறு வகையான சொறி அல்லது ஒவ்வாமைகளை ஏற்படுத்தும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான May 2024 மாத ராசிபலன். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி இந்த மாதம் முழுவதும் 10ஆம் வீட்டில் நீடிப்பதால் ஜாதகக்காரர்கள் பலன்களுக்காக கடுமையாக உழைக்க வேண்டும். உத்தியோகத்தில் செயல்திறன் மேம்படுவதை நோக்கியே அனைத்து கவனமும் இருக்க வேண்டும் மற்றும் கடின உழைப்பு வலுவாக இருக்கும். மாதத்தின் ஆரம்பம் வணிகர்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் அவர்களின் லட்சியங்களும் அதிகரிக்கும். வியாபாரத்தை மேலும் விரிவுபடுத்த வேண்டும் என்ற உங்கள் ஆர்வம் சிலருடன் மோதும் வாய்ப்புகள் சண்டையை உண்டாக்கி அதுவே உங்கள் வாழ்வில் பிரச்சனைகளை உண்டாக்கும். இந்த நபர்களிடம் கவனமாக இருங்கள். 5ஆம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் 11ஆம் வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் அமர்வதால் ஏற்படும் பாதிப்புகள் ஜாதகக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். மனம் படிப்பில் ஈடுபடாது, செறிவு நிலைகளில் இடையூறு ஏற்படும். படிப்பில் சில இடையூறுகள் வரும், ஆனால் அது பெரிய பிரச்சனையாக இருக்காது. உங்களுக்கு தேவைப்பட்டால் தீர்வு கிடைக்கும். எனவே உங்கள் படிப்பில் ஒரு நண்பரின் உதவியைப் பெறுங்கள். உங்கள் நண்பர்களுடன் சரியான கால அட்டவணையை உருவாக்குங்கள் மற்றும் உங்கள் படிப்பில் உள்ள சிக்கல்களில் இருந்து விடுபடுங்கள். உங்கள் படிப்பு நேர்மறையான திசையில் நகரும். இந்த மாதம் போட்டித் தேர்வுகளில் அமோக வெற்றி கிடைக்கும். சனி 10ஆம் வீட்டில் அமர்ந்து 12வது, 4வது, 7வது ஆகிய வீடுகளை பார்ப்பார். ஆனால் சூரியன் 12ஆம் வீட்டில் அமர்வதால் சனியின் முழு அம்சமும் இருப்பதால் உங்கள் தந்தையுடன் கவனமாக பேசுங்கள்.
இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் 11ஆம் வீட்டில் செவ்வாய் ராகுவுடன் அமர்வதால் குடும்பத்தில் உள்ளவர்களுடன் ஏற்பட்ட வார்த்தை போரால் குடும்ப அமைதி கெடுவதால் சற்று கவனமாக இருக்கவும். சகோதர சகோதரிகளின் மனப்பான்மை ஒத்துழைக்கும் மற்றும் நான்காவது வீட்டில் குரு பகவானின் அம்சம் குடும்ப பிரச்சனைகளை அமைதிப்படுத்தும். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய், புதன், ராகுவின் தாக்கம் இருக்கும். ஐந்தாம் வீட்டில் கேது அமர்ந்திருப்பதால் காதல் வாழ்க்கையில் சண்டை வரும். கூட்டாளர்களிடையே வார்த்தை போர் இருக்கும் மற்றும் ஈகோ மோதல்கள் ஏற்படுவதற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும். மாதத்தின் ஆரம்பம் திருமணமானவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலம் நிதியும் கிடைக்கும். சமூகத் துறையில் நிறைய ஊடுருவல் இருக்கும் மற்றும் புதிய நண்பர்கள் மற்றும் வட்டத்தில் உள்ளவர்களை சந்திக்கும் வாய்ப்பை பெறுவீர்கள். குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் 12ஆம் வீட்டில் அமர்வதால் சனியும் அவர்களுடன் இணைந்து செயல்படுவதால் அதிகப்படியான செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் நீங்கள் அதிகமாக செலவழிக்க வேண்டும் மற்றும் இது ஜாதகக்காரர்களுக்கு நிதி அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. ஜாதகத்தின் அதிபதியான சுக்கிரன் சூரியன் மற்றும் குருவுடன் 12ஆம் வீட்டில் அமைவார். எனவே நீரிழிவு சூழ்நிலைகள் அல்லது பிரச்சனைகள் உள்ளவர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஜாதகக்காரர்கள் தங்கள் உணவுப் பழக்கத்தை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். இல்லையெனில் அதிகப்படியான கொழுப்பு உணவுகள் மற்றும் அதிகப்படியான வெளிப்புற உணவை உண்பது போன்றவற்றால் வயிற்றுக் கோளாறுகள் தொடர்பான கவலைகள் இருக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான மே 2024 மாத ராசிபலன். இந்த மாதம் வணிகர்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் வியாபாரத்தில் வலுவான வளர்ச்சி இருக்கும். வியாபாரத்தில் முன்பு இருந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு முன்னேற்றப் பாதையில் முன்னேறும். உங்கள் சமூகத்தில் செல்வாக்கு மிக்க மற்றும் மரியாதைக்குரிய நபர்களின் ஆதரவு இருக்கும் மற்றும் அவர்களின் ஒத்துழைப்புடன் வியாபாரத்தில் வெற்றிக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
புதிய நபர்களை உங்களுடன் சேர்த்துக் கொள்ள முயற்சிப்பீர்கள். அது வணிகத்திற்கு சாதகமான நேரத்தை கொண்டு வரும். சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் ஐந்தாவது வீட்டில் செல்வாக்கு செலுத்துவார்கள் மற்றும் இது புத்திசாலித்தனத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் புத்திசாலித்தனம் தலைப்புகள் பற்றிய புதிய புரிதலுடன் வளரும் மற்றும் பாடங்களை ஒரே நேரத்தில் படித்து புரிந்து கொள்ளும். இது ஜாதகக்காரர்களின் அறிவை மேலும் அதிகரிக்கச் செய்கிறது. கேது நான்காம் வீட்டில் தங்கி ராகு, செவ்வாய், புதன் 10ஆம் வீட்டில் அமர்வதால் குடும்ப வாழ்க்கையில் அலைச்சல் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களிடையே நல்லிணக்கம் குறையும். பரஸ்பர நல்லிணக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தங்கள் தனிப்பட்ட கருத்துக்களில் ஒட்டிக்கொள்வதால் குடும்ப அமைதிக்கு இடையூறு ஏற்படும். அன்பான கிரகமான சுக்கிரன் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் 11ஆம் வீட்டில் இருப்பதால் ஆசைகள் வலுப்பெறும். குரு மற்றும் சூரியனின் தாக்கத்தால் வாழ்க்கை துணைவர்களிடையே ஈகோ மோதல் ஏற்படலாம். ஆனால் கிரகங்களின் அருள் உங்கள் வாழ்க்கையில் காதல் திருமணத்தை உறுதி செய்யும். நீங்கள் ஏற்கனவே காதல் உறவில் இருந்தால் உங்கள் காதலியை திருமணம் செய்து கொள்வதில் தெளிவாக இருங்கள். ஏழாம் வீட்டின் அதிபதியான குரு 12ஆம் வீட்டில் அமர்வதால் உங்கள் துணையுடன் அன்பு அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மங்களகரமானதாக இருக்கும் மற்றும் வாழ்க்கை துணையின் மூலம் சரியான வகையான பண மற்றும் சமூக நன்மைகளை பெறுவீர்கள். 11ஆம் வீட்டில் குரு, சுக்கிரன் மற்றும் உச்சமான சூரியன் இருப்பதால் பொருளாதார நிலை சீராக இருக்கும். பல வழிகளில் பண ஆதாயம் ஏற்படும். நீங்கள் வியாபாரம் செய்தால் லாப நிலைகள் அதிகரிக்கும் மற்றும் வேலை செய்யும் விஷயத்தில் வேலை மூலம் பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். நான்காம் மற்றும் 10ஆம் வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் மற்றும் கேது மார்பில் தொற்று அல்லது ஒருவித எரியும் உணர்வை உருவாக்கும். இந்த நேரத்தில் வானிலை மாற்றங்களால் நீங்கள் நோய்வாய்ப்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.